ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் DHAKSHA FAMILY.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம ஒரு முக்கியமான வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்ட்ரெஸ்டான வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு பெண்ணாக உன்மேல் நானே பேராசை கொண்டேன், உன்னை முன்னாலே பார்க்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தம்பிக்கு வந்து நேற்று போய் கருப்பு வளையலும் வெள்ளை வளையலும் கலந்து வாங்கிட்டு வந்தோமா. ஏன்னா குளிக்க வைக்கும்போது கழுத்துக்கு தலையை சுற்றி போடுவாங்க, அது வாசி போய் வாங்கிட்டு வந்துட்டு தான் இப்போ வளையல் போட போகிறோம்.
இன்னைக்கு வந்து 7வது நாள், அதனால வளையல் போட போறாங்க.
ஆமாம், இன்னைக்கே போட்டுடலாம் அப்படின்ட்டு தான் வளையல் போட போகிறோம். குளிச்சுட்டு அதுக்கப்புறம் அருணா கயிறு, அது வசம்பு, அந்த காப்பு இதெல்லாம் போடலான் இருக்கேன். அவர் ஒரே தான் அழுகுறாரு. சரி சரி, அதான் அப்புறம் போட்டுரு. குழந்தை பிறந்துட்டாவே போது. ஆஸ்பத்திரியில இருக்கும் போது எப்படா வீட்டுக்கு போவோம் வீட்டுக்கு போவோம்னு இருந்துச்சு. ஆனா வீட்டுக்கு வந்தோடனே பாத்தீங்கன்னா வேலை சும்மா காலையில எழுந்திரிச்சது இன்னும் நிக்க கூட நேரம் இல்லை. ஏன்னா துணியெல்லாம் அவ்வளவு துணி இருந்துச்சு, துவைச்சு போட்டு அதுக்கப்புறம் தம்பியை குளிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் பிரியாவுக்கு ஏதாவது சமையல் பண்ணி கொடுக்கணும்ல. இது வந்து நம்ம வீட்டுல இருக்கவங்களுக்கு பிராய்லரு. அதுக்கப்புறம் பிரியாவுக்கு வந்து நாட்டுக்கோழி இந்தா வாங்கிட்டு வந்திருக்கேன், இதுல இருக்கு. அதை கழுவி குழம்பு வச்சு அப்புறம் என்ன சொல்லுவாங்களா, எண்ணெய் ஊற்றி கொடுக்கணும்ல, அது கொடுத்துக்கலான்ட்டு. ஆனா பிரியா எண்ணெய் ஊற்றியே குடிக்காது, அது வாசி நல்லெண்ணெய் ஊற்றி தாளிச்சு குழம்ப ஊற்றி கொடுத்துக்கலான்ட்டு சாப்பிட சொல்லிக்கலான்ட்டு. இது வந்து மற்ற எங்க வீட்டுல இருக்கவங்களுக்கெல்லாம் இது. இங்க பாத்தீங்கன்னா வெங்காயம் வதங்கிட்டு இருக்கு. எங்க வீட்டுல ஒவ்வொருத்தட்டும் வேலை சொல்லலாம் கத்தி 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 வேலை சொல்ற மாதிரி இருக்கு. முதல் வேலை வெயில் அடிக்கல, மோடம் போட்டுட்டே இருந்துச்சு. ஐயோ பயந்துட்டு என்னைக்குனாவது பிள்ளைய குளிக்க வைக்கணும்னு நினைச்சேன். அந்த வேலையை முடிச்சிட்டேன்னா அதுவே ரொம்ப திருப்தியா இருக்கு. சரி, இந்த வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன வேலை பார்க்கலாம்னு பார்க்கலாம். இன்னைக்கு வந்து நம்ம நேத்தே போய் உங்ககிட்ட முதல் வீடியோல சொல்லியிருப்போம், பாப்பாவுக்கு தம்பிக்கு என்ன பேர் வைக்க போறோம் அப்படின்னு சொல்லி போய் அந்த குறிப்பை எழுது, நம்ம பிறந்த நேரத்தை கொடுத்து அங்கே போய் பார்த்தோம்னா அவங்க சொல்லுவாங்க. எல்லாருமே அதை போய் பார்ப்பாங்க. அதே மாதிரி தான் நாங்களும் போய் பார்த்தோம். பார்த்த உடனே அவங்க போட்டு பார்த்துட்டு சொன்னாங்க, சரி இந்த பேர் என்ன பேர்னா அது தா தா ரோ ரே இன்னொரு எழுத்து என்னமோ சொல்லி ரூ, இதுல வந்து வைக்கலாம் அந்த பையனுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ரூ
இதுல வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து பிரியாட்டையும் கௌதமிட்டையும் சொல்லிட்டு அவங்களும் இருந்துக்கிட்டு சரி இதுல ஏதாவது ஒரு நம்ம வந்து கமாண்ட்ல நம்ம சொல்லுவோம், கமாண்ட்ல வந்து பேர் நிறையா பேர் சொல்லுவாங்க, அதுல எந்த பேர் நமக்கு எந்த பேர் அதிகமா கமாண்ட்ல வருதோ அந்த பேரை செலக்ட் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது கரெக்ட் தானமா இருக்கு.
எந்த பேர் இன்ட்ரெஸ்டா இருக்கும், நல்லா இருக்கு.
நம்மளுக்கு வந்து கூப்பிடுறதுக்கு வாய்ப்பில்ல வர்றது மாதிரி இருக்கணும், அந்த பேர் வந்தா வைக்கலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நீங்க தான் சொல்லணுங்க, சொல்லுங்க.
நான் என்னத்த சொல்ல, அதான் இந்த 4 5 எழுத்து அத்தை, 5 எழுத்து சொல்லியிருக்காங்க.
ஆமா,
5 எழுத்துல நிறைய பேர் தக்ஷன் அப்படின்னு சொல்லுவீங்க, சொல்லியிருக்கீங்க வேற.
ஏற்கனவே இப்பயே சொல்லியிருக்கீங்க.
அது இல்லாம மத்த எழுத்துக்கள்லயும் பேர் சொல்லுங்க, நம்ம வந்து வைக்கலாம்.
ஏன்? ஆமா ஆமா ஆமா, அது ரொம்ப லென்த்.
இன்ட்ரெஸ்டா இருக்க பேரு, நல்லா குட்டியா இருக்க பேரா சொல்லுங்க. ஏன்னா முன்னாடி வந்து பாண்டிய அப்படின்னு ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் தான் பேரு வைப்போம்.
ஆமா
அப்போ வந்து லென்த்தா போயிரும்ல, குட்டியான பேரா சொன்னீங்கன்னா கரெக்டா இருக்கும். இப்ப பாண்டிய தக்ஷா அப்படின்னு வச்சோம், தக்ஷாவுக்கு வந்து அது மாதிரி சொல்லுங்க. ஏதாச்சும் இன்ட்ரெஸ்டா நம்ம கேள்விப்படாத பேரு அது மாதிரி ஏதாச்சும் சொல்லுங்க, பார்க்கலாம். கண்டிப்பா அதை யார் கமெண்ட்ல ஃபர்ஸ்ட் சொன்னாங்க அந்த பேரு, அந்த பேர் வந்து யார் நிறைய ஓட் அந்த லைக் வாங்கியிருந்துச்சுன்னா அந்த கண்டிப்பா அவங்களோட பேரோட மென்ஷன் பண்ணி தான் அந்த பேர் வைப்போம். கண்டிப்பா சொல்லுங்க. அதுக்கப்புறம் என்னத்த இப்ப எங்க அத்தை எனக்காக சமைத்து கொண்டிருக்கிறாங்க, அதை விட்டுட்டு வந்து உட்கார்ந்துருக்காங்க.
ஆமா, சமையல் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு எப்படி சொல்றதுடா, எப்படின்னா, நான் வந்து முதல்ல வந்து என் மகளுக்கு வந்து 2 குழந்தை பிறந்துச்சு. அப்ப நினைச்சேன், அப்பா சாமி இதோட முடிஞ்சுடா, இனிலாம் வந்து நம்ம பையனுக்கு கல்யாணம் பண்ணா அவங்க வீட்டுலதான் பாப்பாங்க, அப்படிதானே எல்லாம் இயற்கை தானே, இப்ப நான் பார்த்தது மாதிரி தான் அங்க பார்ப்பாங்க அப்படின்னு நினைச்சு கொஞ்சம் ஜாலியா கொஞ்சம் ஃப்ரீயா இருப்போம் அப்படின்னு தான் நான் நினைச்சேன். அப்படி இருந்தாலுமே என் மக பிள்ளைய குளிக்க வைக்கும் போதெல்லாம் எனக்கு ஒரு ஆர்வம் வரும், ஐயோ இப்பயே கூட்டிட்டு போயிருவாங்களே இன்னும் கொஞ்ச நாள்ல, அப்ப நமக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க அப்படின்னு நான் நினைப்பேன். அப்புறம் இருந்தாலும் என் பேரன் அந்த பேரன் பிறந்தப்ப இதோட முடிஞ்சுடா, இனிமே அவங்க வீட்டுலதான் நம்ம போய் கொஞ்சம் சாலி அப்படி இப்படி இருந்துட்டு வரலாம் அப்படின்னு நினைச்சேன். உன் லைஃப்ல அதெல்லாம் நடக்காது வேளாங்கண்ணி அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆமா, இதோட முடிஞ்சுல அத்தை.
இது
இனி வந்து நீங்க பாட்டியா ஆயிருவீங்க.
ஆமா, இனியெல்லாம் பிரச்சனை இல்லை. அதுக்கு அது என்னமோ தெரியல, எனக்கு 2 பிள்ளை இருந்த மாதிரி எங்க பிரியாவுக்கு நானே பாக்குற மாதிரி இருந்துச்சு. அதுலயுமே எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். அதுல வந்து நான் கொஞ்சம் கூட மூஞ்சி சுளிக்கவே இல்லை. என் மகளுக்கு எப்படி பார்த்தனோ அதை விட ஒரு படி மேலதான் பிரியாவையும் பார்த்தேன். அது உண்மையானது. என் மகட்டே கேட்டு பாருங்களே சொல்லுவா. சரி, அங்கேதான் இருக்காங்க.
மகள் இங்கதான் இருக்காங்க.
இல்லைன்னா கூட பொய் பேசிடலாம், அது இருக்காங்கல்ல, அதுவாச்சும் பொய்யெல்லாம் நம்ம பேச முடியாது. அது சோ இதுல காட்டுறா. இப்ப வந்து தம்பி தூங்கிட்டான், தக்ஷாவும் தூங்கிருச்சு.
தூங்கிட்டாங்க.
அது வாசிட்டே சரி நம்ம அந்த வீடியோவை எடுத்துடலாம். அப்புறம் நேத்து போய் தம்பிக்கு வந்து என்ன சொல்ற வசம்பு நினைச்சிட்டு போனதெல்லாம் மறந்துட்டேன். அருணா கயிறு மறந்துட்டு வந்துட்டேன். காதுக்கு அந்த பர்ஷா அது என்னது அதை மறந்துட்டு வந்துட்டேன். ஏன்னா நம்ம மைண்ட்ல ஒண்ணு இருந்தாதான் ஏதாவது ஒரு 5, 6 10 ஏத்திட்டு போனோம்னா அதுல ஒரு 2 மறந்துட்டு வந்துடுறேன். அப்புறம் வசம்பு வாங்கினேன்,
சாக்லேட் வரவங்க பாக்குறவங்களுக்கு குடுக்கறதுக்கு சாக்லேட் கூட எங்க அத்தை வாங்கி தரல. அங்கேயும் யாருக்குமே எதுவுமே
வாங்கி தரல. எங்க வீட்டுல எப்படின்னா தன்சி பிறந்துச்சு, என் மகளுக்கு பிள்ளை பிறந்த பெரிய ஃபர்ஸ்ட் பொண்ணு, அது பிறந்தப்ப எல்லாம் அங்கேயே கேக்கு அது இதுன்னு வாங்கி கொடுத்தா, வீட்டுல வந்து வேணுங்கெல்லாம் வாங்கி கொடுத்தா. தக்ஷா பிறந்ததுக்குமே அது மாதிரிதான் பண்ணணும். மதன் என் பேர அவன் பிறந்ததுக்கு இந்த பேரை பிறந்ததுக்கு இன்ன வரையும் யாருமே ஒரு சாக்லேட் கூட வாங்கி கொடுக்கல.
அதே இது என்ன சொல்லியிருப்பாங்க தெரியுமா? இதுவே ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்தா நான்லாம் எந்த பிள்ளையா இருந்தாலும் எனக்கு தெய்வம் தான் அப்படின்னு நினைச்சேன். இவங்க ஆம்பளை பிள்ளை பிறந்தா வாங்கி கொடுத்தாங்க, பொம்பளை பிள்ளை பிறந்தா வாங்கி கொடுக்கலன்னு தான் சொல்லியிருப்பாங்க. இப்ப என்ன சொல்லுவாங்க, இங்க ஒரு கஞ்சாம்பட்டியை வாங்கி தரலன்னு கூட சொல்லுவாங்க. நாங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்த வருஷம் தான் வாங்கி தரல, இன்னைக்குதான் சாக்லேட் வாங்கிட்டு வந்தேன்.
ஆமா, இங்க வர்றவங்க சரியான கிஃப்டா இருக்கு. 1 ரூபா சாக்லேட்.
ஒரு ரூபா சாக்லேட் அதுவே போதும். மனசு நம்ம இவங்களுக்கு செய்யறத காட்டிலையும் நம்மளுக்கு ஹாஸ்பிட்டல்ல போய் கொஞ்சம் எப்படி சொல்றது, நம்மளுக்கு நிறைய பேர் உதவி செய்வாங்க. அவங்களுக்கு செய்யறதுல செஞ்சதுல எனக்கு திருப்தி. அதை சொல்லக்கூடாது நம்ம மனசு விட்டு. அவங்களுக்கு செஞ்சதுல எனக்கு கொஞ்சம் திருப்தி. அவங்களும் எங்களை வாழ்த்துனாங்க, அதுவே போதுமானதுதான். நம்ம இங்க வந்து ஒருத்தர் பார்க்க வந்தோடனே அவங்களுக்கு ஒரு முட்டாய் கொடுத்து அவங்க ரொம்ப சந்தோஷப்பட மாட்டாங்க. அவங்களும் செய்ய அவங்க நம்மளை வாழ்த்துவாங்க, அதுதான் பெரிய விஷயம். என்ன பிரியா, கரெக்ட் தானே?
எங்க அத்தை பேசுறாங்க, நான் வந்து உட்கார்ந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு.
சரிங்க, சரி இப்ப நீ கொஞ்சம் பேசு.
நான் என்னத்த பேசுறேன்?
சரி ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து அப்புறம் நாங்க வந்து தம்பியெல்லாம் குளிக்க வச்சு அதெல்லாம் எப்படி கிரா கிரா கிரான்னு கத்தி வேண்டாச்சு. ஒரு அளவுக்கு அழுதியா அப்படியே ஆஃப் பண்ணிட்டியா?
தக்ஷா வந்து அந்த எண்ணெய் தேய்க்கிறதுக்கு மேல் எண்ணெய் தேய்க்க ஆரம்பிக்கிறதுல இருந்து மேக்கப் போட்டு முடிக்கிற வரைக்கும் வாய் ஓயவே ஓயாது, கத்திக்கிட்டே இருப்பா தக்ஷா.
ம்
இவன் வந்து அதுக்கு ஆப்போசிட், அப்படியே அழுகவே இல்லை.
ம்
இப்ப தூங்கிட்டான்.
ஆமா, இன்னைக்கு வந்து நம்ம பிரியாவுக்காகவே நாட்டுக்கோழி வாங்கி 1 கிலோ 600 ரூபாயா.
குளிக்க ஊத்துனதுதான் தாமசம்.
போன தடவை போன பிள்ளை வந்தப்பறம் வீட்டுல கோழி இருந்துச்சு.
கோழி இருந்துச்சு,
அதுக்கப்புறம் அது சீக்கு வந்து என்னமோ சொன்ன மாதிரி ஆகி போச்சு. அப்படியே இப்படின்னு விட்டா. அதுக்கப்புறம் எப்பா கோழியா ஒண்ணு செத்து போச்சுல்லப்பா.
சீக்கு வந்து இல்லை, நாங்களே அடிச்சு அடிச்சு சாப்பிட்டோம். ஒன்னோ ரெண்டோ தான் செத்து போச்சு.
செத்துருச்சு. சீக்கு வர்றதுக்கு முன்னாடி நாங்கள் அடிச்சு சாப்பிட்டா அப்புறம் சீக்கு வந்து வேற முட்டை கோழி முட்டை இட்டு அடிச்சு செத்து போச்சு. அதுவாச்சும் அந்த கோழி வளர்க்குறதே விட்டுட்டா. வேணா நம்ம வந்து வாங்கி கூட அடிச்சு சாப்பிட்டுக்கலாம்னா இப்போ வாங்கும் போது தான் தெரியுது அதோட வலியும் வேதனையும்.
வேதனையா
600 ரூபா ஒரு கிலோ.
ஒரு கிலோ 600 ரூபா.
ஆமா, என் மகன் வளர்க்குறா, ஆனா அது இது தூண்டா இருக்குதாமா, அதை வச்சு என்ன செய்யறது? அதுவாசி நாங்க போயிட்டு வந்து இன்னைக்கு தம்பி தான் வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து இப்பதான் அதை தான் ரெடி பண்ணி குழம்பு வச்சுட்டு இருக்கேன். இரண்டு பிள்ளைகளும் தூங்கும் போதே நம்ம வீடியோ எடுத்துக்கொள்வோம் அப்படின்னு வாங்க அப்படின்னு கூப்பிட்டே வந்துட்டாங்க. வீடியோ எடுத்தாச்சு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ்.
என்னென்ன எழுத்துன்னு திருப்பி சொல்லிருங்க சார்.
ம் ரு ரே ரோ தா தா இந்த எழுத்துல
ரு, ரோ, தா, தா. இந்த 5 எழுத்து நீங்க வந்து எந்த பேரா இருந்தாலும் கமெண்ட்ல போடுங்க. நான் கண்டிப்பா இருந்துட்டு அந்த பேர் வைக்கிற அன்னைக்கு அவங்களோட பேரோட மென்ஷன் பண்ணி அந்த பேரை வைப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல்லுக்கான பட்டனை கிளிக் பண்ணா நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். Okay, bye, tata.